Welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, மீ அண்ட் இதோ இதோ கண்ணு தெரியாதவர் my mummy.
இந்த தக்காளி எடுத்துன்னு போ. பா கூட்டிக்க பண்ணி நான் இதெல்லாம் எடுத்துக்கிறேன், நீ வா.
Come on, come on, come on. So வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக போகிறோம். 6 o'clockலாம் கிளம்பியாச்சு.
ஈசிஆர்ல இருக்கக்கூடிய மத்ஸ்ய நாராயண டெம்பிளுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ காலையில் 6 o'clockலாம் கிளம்பியாச்சு. ஏன்னா வந்து சண்டே டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வாங்க வீடியோ.
டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே டைமில் மார்னிங் 6 o'clockலேருந்து 11 o'clock வரைக்கும் தான் வந்து அவைலபிள். ஸோ பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு இன்னொரு அவதாரம் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் அவதாரம் ஆகுது. தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயுமே வடிவமைக்காத ஒரு இதில் வந்து அமைச்சிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ போயிட்டு என்னோட சிஸ்டரையும் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு கிளம்பியாச்சு.
போங்க.
அப்படியே போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா மருதீஸ்வரர் கோயிலெல்லாம் தாண்டி தான் போகணும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மருதீஸ்வரர் கோயிலோட vlog போட்டிருப்பேன் நான், பார்க்காதவங்க பாருங்க. ஸோ போகிற வழியிலே அப்படியே டீ கடையில் போயிட்டு டீ குடிச்சிட்டு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக நின்னாச்சு.
All time favourite.
So ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜிபி எல்லாம் தாண்ட போகிறோம் நம்ம. இங்கே வந்து யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் இது வரைக்கும் போனது கிடையாது, ஆனால் எனக்கு போகணும்னு ஆசை. அடுத்தடுத்து நம்ம வந்து vlog-ஆ யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நானுமே இந்த இடத்துக்குலாம் போவேன், அதையும் ஒரு vlog-ஆ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் சிஸ்டர் தான் சொன்னால் ஸ்டோ கிங்டம். ஆனால் என் சிஸ்டர் வந்து போயிருக்கா, மெரைன் கிங்டம் போயிருக்கா. ஒரு ஆளுக்கு அவள் போகும்போது 700 rupees charge பண்ணுறாங்க போல இருக்கு. பட் அவள் போய் பார்த்துட்டு வந்திருக்கா, அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. எனக்கும் போகணும்னு ஆசை, ஒரு நாள் அதையும் போய் பார்த்துடலாமா? நீங்கள் யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். கோவில் கரெக்டாக எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தண்டி ராஜாஜி ரோடு. கரெக்டாக உத்தண்டி அந்த ஸ்டாப்பிங் வந்ததுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே ராஜாஜி ரோடுன்னு வரும். அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா போற வழியே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அந்த கோவில் ரோடு. ஸோ ஒரு வழியா நாங்கள் கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு வந்துட்டு உள்ள எப்படி இருக்குன்றது சாமி பார்க்க போலாமா?
கோவிலுக்கு வந்தாச்சு.
கோவிலுக்கு வந்தாச்சு.
ஆ?
அந்த கிளிப்பு போட்டா நல்லா இருக்கா, போடலன்னா நல்லா இருக்கா?
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க.
அப்ப
அப்பதான் நாங்க போடுற வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க.
கோவிலோட என்ட்ரன்ஸ் இதுதான். கோவில் வந்து பார்த்திங்கன்னா 2015 தான் வந்து பார்த்திங்கனாக்கா ஓப்பனே பண்ணியிருக்காங்க. கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தூண் கிடையாது, எதுவுமே கிடையாது. மேலே வந்து பார்த்திங்கனாக்கா எதுவுமே இது பண்ணல. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் 108 பில்லர் இருக்கும். 108 பில்லரில் வந்து பார்த்திங்கன்னா சான்ஸ்கிரிட்லேயோ இங்கிலீஷ்லேயோ வந்து பார்த்திங்கனாக்கா எழுதியிருப்பாங்க. உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஏர்லியாக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு தூணில் இருக்கிறதையும் படித்து பாருங்கள். ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ஒரு மீனிங் இருக்குது. கோவில் வந்து ரொம்பவே அமைதியாக இருந்துச்சு. பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷன் பண்ணுறதுக்கு, அதுவும் அந்த பீச்சோட அலை சவுண்டு இதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே வந்து அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா எல்லாத்தையும் மறந்து ஒரு அமைதியாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு கோவில் இது. தமிழ்நாட்டில் எங்கேயுமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு கோவில் வந்து வடிவமைக்கவே இல்லை. பெருமாளோட அவதாரம், மீன் அவதாரம் அப்படின்னு பார்க்குறதுல இந்த கோயில் மட்டும் தான் இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரகத்தை சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வடிவமைச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே வந்து பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடன் கோவில்ஸ் எல்லாமே இருக்குது. தெரியாத அளவுக்கு நிறைய இடன் கோவில்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் போகிற கோவிலெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஒரு விலாகாக எடுத்து போடுறேன் நான். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்த கோவில் தான் இது. ஒரு விலாகாக போட்டிருக்கோம். போட்டுட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து பீச்சுக்கு போயாச்சு. பீச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி சொல்கிறது, போனோம் காலையில், அதுவும் ஏர்லி மார்னிங் போகிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி போயிருக்கேன் நான் பீச்சுக்கு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவும் சொல்கிறேன், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இது வீடியோ வந்து கரெக்டிவ் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு vlog வந்து சூப்பராக இருக்கும். நிறைய என்டர்டைன்மெண்ட்டான விஷயம்லாம் இருந்தது. இந்த அலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் எங்கள் அப்பாலாம் வந்து எங்கள் கூட நின்று இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக நிறையவே இருந்துச்சு எங்களுக்கு.
பீச் முடிச்சுட்டு அப்படியே வெளியில வரும்போது இந்த ஒரு கடை தான் இருந்தது. ஏன்னா ஏர்லி மார்னிங் அப்படின்றதுனால அந்த ஒரு கடை தான் இருந்தது. ஸோ பாப்பாவுக்கு வந்து வாட்டர் மெலானும் அம்மா அக்காக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ வாங்கிட்டு அங்கே வந்து கிளம்பியாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. பார்க்க வேண்டிய ஒரு இடம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அடுத்து என்ன இடன் டெம்பிள் போகலாம், உங்களுக்கு எதனா வந்து இப்போ பர்சனலாக வந்து எதனா ஒரு இந்த இடத்துல கோவில் நல்லா இருக்கும் அப்படின்றது யாருன்னா தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து அந்த கோவிலும் நான் விசிட் பண்ணி பார்த்துட்டு ஒரு vlog-ஆ போடுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சாமியெல்லாம் பார்த்துட்டு கிளம்பியாச்சு. பீச்சுக்கும் போயிட்டு நல்லா விளையாடியாச்சு. சூப்பராக இருந்துச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay tune. Bye bye.